ஹலோ வியூவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. எல்லாருக்கும் இனிய சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். சுதந்திரமாக இருங்க. நமக்கு தேவையான உரிமைகளை வாய் திறந்து வீட்லேயும் சரி நாட்டிலையும் சரி கேளுங்க. கண்டிப்பாக வந்து எதுக்கும் அட்ஜஸ்ட் பண்ணி போ வாழக்கூடாது. கண்டிப்பாக உரிமைகளை கேட்கணும். இதுக்காக தான் இவ்வளோ கஷ்டப்பட்டுருக்காங்க. ஓகே, ரொம்ப இம்பார்ட்டண்டான விஷயம். எஸ், நேற்று முன்னோட்டம் நடந்தது இல்லையா, டெலி அவார்ட்ஸ் நைட் வந்து ஃபங்க்ஷன் விடிய விடிய போயிருக்கு. ஏன்னா அவ்வளோ ஆர்டிஸ்ட் இருக்கும்போது நிறைய விஷயங்கள் பேசியிருப்பாங்க. பட் நமக்கு திரையில் எவ்வளோ கொண்டு வராங்க அப்படிங்கிறது தெரியலை. பட் இருந்தாலும் நம்மளுடைய பூங்காற்று திரும்பமா அந்த செலிப்ரிட்டிஸ் சோபனா வந்து ஒரு அழகான அப்டேட் கொடுத்துருந்தாங்க. ஸோ அவார்ட் ஃபங்க்ஷனோட அந்த லொக்கேஷன்லேருந்து. ஆனால் மற்ற செலிப்ரிட்டிஸ்லாம் நின்றுட்டு இருக்க மாதிரி, உட்காந்துருக்க மாதிரி, பேசிகிட்டு இருக்க மாதிரிலாம் அப்டேட்ஸ் இருக்கு. ஆனால் பிளர்ராக தெரியுது, யாரெல்லாம் இருக்காங்கங்க தெரில. ஐயோ இது விக்காவாக இருக்குமா, அது அவங்களா இருக்குமா அப்படின்ட்டு நானும் கவனிச்சிட்ருக்கேன். சின்ன மருமகள் ஹீரோயின்லாம் இருக்காங்க பார்க்க. ஆனால் பட் ஆனால் இதுதான் விக்கா அப்படின்னு என்னால் குறிப்பிட்டு சொல்ல முடியல. நானும் கெஸ் பண்ணியிருக்கேன் இதாக தான் இருக்கும் அப்படின்ட்டு. பட் இருந்தாலும் ஒரு பிளர் இமேஜ், அவங்க குட்டியாக ஒரு வீடியோ கொடுத்துருப்பாங்க அவங்களோட இன்ஸ்டாவில், அது மட்டும்தான் கிடச்சிருக்க விஷயம். மற்றவங்களும் செலிப்ரிட்டிஸும் போஸ்ட் பண்ணாங்கன்னா நமக்கு அப்டேட்ஸ் கிடைக்கும். அஃப்கோர்ஸ் எப்பயுமே நம்மளுடைய எல்பியும் சுவாமியும் அப்டேட் பண்ண மாட்டாங்க. மற்ற யாராச்சும் அப்டேட் பண்ணியிருந்தாங்கன்னா அந்த அப்டேட் மூலமாக தெரியும். ரொம்ப ஈகராக வெயிட் பண்ணிகிட்ருக்கேன் அவங்களோட காஸ்டியூம்லாம், ஒவ்வொரு செலிப்ரிட்டிஸுமே காஸ்டியூம் என்ன, அவங்க இந்த ரிலே அவார்ட் ஃபங்க்ஷன் ரிலேட்டடாக என்ன சொல்லுவாங்க அப்படின்ட்டு. அண்ட் ஒரு புரிதலுக்கு சொல்லணும் அப்படின்னா அவார்ட் ஃபங்க்ஷன் வந்து நம்ம எல்லாத்துக்கும் தெரியும். ஆனால் அதாவது சோஷியல் மீடியாவில் இருக்கவங்களாம் இப்போ டிவியில் பார்க்குறாங்க. எங்கள் அம்மாவுக்குலாம் வந்து டிவியில் மட்டும்தான் பார்க்குறாங்க. அவங்களுக்கு எப்படி தெரியும், ஓ அவார்ட் ஃபங்க்ஷன் வரப்போகுது அப்படிங்கிறதுக்காக ஒரு முன்னோட்டம் மாதிரி ரெடி பண்ணாங்கன்னா ஓகே ஒரு பத்து பாஞ்சு நாளில் அவார்ட் ஃபங்க்ஷன் வந்துடும் அப்படிங்கிற ஒரு கெஸ்ட்காக தான் இந்த மாதிரி முன்னோட்டம் ரெடி பண்ணுறாங்க. ப்ரிலியூட் ஷோ, ஓகேவா, ஒரு புரிதலுக்காக. இது இதுக்கும் அவார்ட் ஃபங்க்ஷனுக்கும் ஆனால் ஒரு லிங்கே இதுதான். நிறைய பேருக்கு தெரில, அதை சிலர் கேட்டிருந்தீங்க, அதுக்காக. சரி, கண்டிப்பாக இன்றைக்கி சுதந்திர தின நாள் வாழ்த்துக்கள். நல்லா என்ஜாய் பண்ணுங்கள். ஹாட் ஸ்டாரில் போய் பார்த்தேன், மகாநதி தான் ஃபஸ்ட்டில் இருந்துச்சு. என்னடா அப்படின்ட்டு ஓப்பன் பண்ணேன், எபிசோடு இல்லை. ஆனால் நிறைய பேர் வந்து எபிசோட் காணோன்ட்டு செக் பண்ணியிருக்காங்க. என்ன ஒரு அன்பு. சரி, உங்களுடைய கருத்துக்கள் பாருங்கள். ட்ராக்கு சுமாராக இருக்குது இருக்குதுன்னு எல்லோரும் சொல்கிறீங்க, போய் தேடி தேடி பார்த்துட்ருக்கீங்க. இதில் வேறு டிஆர்பி நல்லா தான் கொடுக்குறீங்க. அப்போ புலம்பிகிட்டு இருக்கிறது மட்டும் தான் பண்ணுறோமா அப்படிங்கிற மைண்ட் வைஸோட இந்த வீடியோவில் விடைபெறேன். ஸ்டேடியம்.